வணக்கம் மக்களே, நான் உங்க Vellore NKR. தமிழக அரசியல்ல பல திருப்பு முனைகளை நம்ம பல காலகட்டங்கள்ல பார்த்திருக்கோம். ஆனா இப்ப நடக்கக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கின திருப்பு முனைகள் அப்படின்றது எத்தனை பக்கம் இருக்கு அப்படின்றதே தெரியல. எந்த பக்கம் திரும்பினாலும் டேர்ன்ஸ் அண்ட் ட்விஸ்ட் தான். அதாவது ஒரு த்ரில்லர் ஃபிலிம்ல எந்த அளவுக்கு ட்விஸ்ட் இருக்குமோ அந்த அளவுக்கு ட்விஸ்ட்டை வந்து நம்ம நாளுக்கு நாள் பார்க்க முடியுது. திமுகவில் அடுத்ததா விசாரணையிலேயோ இல்லை சிறைக்கோ இல்லை நீதிமன்றத்துக்கோ நடக்க போகிற ஒரு புது அமைச்சர் அப்படின்றது தான் ஒரு முக்கியமான ட்விஸ்ட். இப்போ Savukku shankar அவர் வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும், யூடியூப்ல ஒரு கிங்குன்னு சொல்லலாம். அவர் பேசுறது சரி தப்பு அப்படின்றது இல்லாம தனக்கான ஆடியன்ஸை சரியா தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஊடகவியலாளர் அப்படின்னு சொல்லப்படுறாரு. அவர் ஒரு விசில் ப்ளோவர். நிறைய அரசு செய்யக்கூடிய தவறுகளை ஊழல்களை வெளியே கொண்டு வந்திருக்காரு. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அவர் வைக்கக்கூடிய கருத்துக்கள் நம்மளுக்கு மாற்று கருத்து இருக்கலாம். ஆனா அரசு செய்யக்கூடிய பல ஊழல்களை வெளியே கொண்டு வந்திருக்காரு. காவல்துறையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வெளியே கொண்டு வந்திருக்காரு. அவர் வீட்டுல கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி கழிவு நீர்களை கொட்டி மலத்தை கொட்டி ரொம்ப மோசமான வகையில தாக்குதல்கள் நடந்தது. இதற்கு யார் காரணம் அப்படின்றத ஒரு கம்ப்ளைண்டாவே அவர் கொடுத்திருந்தாரு. காங்கிரஸ் மாநில தலைவர் திரு Selvaperundhagai மீது வந்து வழக்கு கொடுத்து அவரும் அந்த கட்சியை சார்ந்த சில நபர்கள் பெயர் குறிப்பிட்டு வழக்கு கொடுத்திருந்தாரு. அந்த வழக்கு சிபிஐக்கு போகணுன்றதெல்லாம் வந்து பேச்சா இருந்தது. ஆனா இப்போ திருப்பமா என்ன ஆயிருக்கு அப்படின்னா, நேத்து கமிஷனர் ஆபீஸ்லயோ சிஐடியில வந்து அவர் ஒரு திரும்பவும் சில ஆதாரங்களை வந்து சமர்ப்பிச்சிருக்காரு. sekar babuவுக்கு பேசக்கூடிய ஒரு நபர், சென்னையை சேர்ந்த ஒரு நபர், அவர் பெயரெல்லாம் குறிப்பிட்டு அவர் வந்து sekar babu மேல இந்த ஒரு குற்றச்சாட்டை அந்த வைக்கிறாரு. அது என்ன ஆதாரம் அப்படின்னா, சில வாரங்களுக்கு முன்னாடி நீங்க கூட பார்த்திருப்பீங்க, சில ஆடியோ வந்து வைரலா சுத்திட்டு இருந்தது. sekar babu கிட்ட இன்னொருத்தர் பேசுற மாதிரி. sekar babuனா நீ யாருன்னு கேட்டுறாதீங்க, அறநிலையத்துறை அமைச்சர், இந்து அறநிலையத்துறை அமைச்சரா இருக்கக்கூடிய திமுக அமைச்சரா இருக்கக்கூடிய sekar babu அவர்கள் தான். அவரும் இன்னொரு நபரும் பேசக்கூடிய ஒரு கான்வர்சேஷன் அது வைரலா போச்சு. செய்திகள்லாம் பெருசா பிக்கப் ஆகாது, ஏன்னா ஆளுங்கட்சிக்கு எதிரான செய்தி. இதுவே வந்து தவெகவுக்கு எதிரான செய்தியா இருந்தது அப்படின்னா பிரேக்கிங் நியூஸ், ஹெட்லைன்ஸ் எல்லாத்துலேயும் தான் ஓடி இருக்கும். பேப்பர்ல கட்டம் கட்டி போட்டிருப்பாங்க. ஆனா ஆளுங்கட்சி அப்படின்றதுனால அதை வந்து வாய் திறக்கல. அதுவும் சென்னையில இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர்னா வாய் திறந்துருவாங்களா? திமுக எல்லாம் செஞ்சிரும். எப்படி மதுரையில தினகரன் பத்தி எரிஞ்சுதா அந்த மாதிரி இங்க சென்னையில ஏதாவது பத்தி எரியும், அந்த அளவுக்கு போகும். இப்போ என்னன்னா, sekar babu அவர்கள் மேல இந்த வழக்குல வந்து சேர்த்து சில சாட்சியங்களை சமர்ப்பிச்சிருக்காரு. அந்த ஆடியோவில் தெளிவாக நம்மளே கேட்டிருப்போம். முடிஞ்சா நான் அந்த ஆடியோ இந்த வீடியோவோட சேர்த்து போடுறேன், எனக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். அது அந்த ஆடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு நபர் பேர் சொல்லி பேசுறாரு. நீ நேர்ல வாப்பான்னு கூப்பிடுறாரு. நேர்ல வாப்பான்னு நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா சூடாக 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 ஆஹ் அசிங்க அசிங்கமான வார்த்தைகள் எல்லாம் ரெண்டு பேரும் மாறி மாறி ஏதோ மாமா மச்சான் அடிச்சுக்கிற மாதிரி அந்த காலிலே அடிச்சுக்கிட்டாங்க. நீ நேர்ல வாடா உன்னைய கொன்றுறேன் அப்படின்ற சொல்றதமே வேற விதமா வந்து அதை வந்து எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்ட மாதிரி தான் இருக்கு. ரெண்டு பேரும் பேசுனதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, Savukku shankar வீட்டுல நடந்த தாக்குதல் நான் தான் பண்ணேன், நீ தான் பண்ண சொன்னன்றதை நான் வெளியே சொல்றேன், உன்னை நான் காலி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபர் திடீர்னு பேசவும் கேட்கிற நம்மளுக்கு பதறிச்சு, என்னடா இது sekar babu மேல இந்த மாதிரி அலிகேஷனை சொல்றான், கண்டிப்பா இவர் வந்து இதெல்லாம் டேய் என்னடா சொல்ற சம்பந்தமே இல்லாம அப்படின்னு ஏதாவது மறுப்பு தெரிவிப்பாருன்னு பார்த்தா, நீ வாடா எதிர்க்க, நீ வாடா அப்படின்றப்பல அடப்பாவீங்களா அப்படின்னும் போது அந்த ஆடியோவை கேட்கும் போதே இவர் தான் அந்த குற்றத்தை செஞ்சிருப்பாருன்றது நிறைய பேருக்கு தெரிய வருது. அது வந்து விசாரணை நடக்கும். அதுலயும் சிஐடியில இதை விசாரணையை கொடுத்துட்டு வெளியே வந்து பிரஸ் மீட்ல தெளிவா என்ன சொல்றாரு அப்படின்னா, இவங்க சரியா விசாரிக்க மாட்டாங்க, இது வரைக்கும் கொடுத்த விசாரணையே ஒன்றும் நடக்கல. ஏன்னா அன்னைக்கு தாக்குதல் நடந்தப்போ கைது செஞ்சவங்க நாற்பத்தி மூணு நாங்க ஒரே நாளில் கைது செய்து விட்டோம் சொன்னவங்க அன்னைக்கே வெளியே விட்டதை பத்தி பேசவே இல்லை. நாலு நிமிஷத்துல வெளியே வந்துட்டாங்க உள்ள போனவங்க. வெளியே வந்தவங்க செல்வ பெருந்தகையோட எல்லா நிகழ்ச்சிகள்லயும் கூடவே கலந்துக்கிறாங்க, செய்திகள்ல வராங்க, கைதாகிறாங்க, எல்லாம் நடக்குது. என்ன நடக்குது தமிழ்நாட்டுல? இங்க புலனாய்வு அமைப்பு வந்து மோசமா செயல்படுது, காவல்துறை மோசமா செயல்படுது, அரசு மோசமா செயல்படுதுன்னு சொல்லிட்டு கட்டு கட்டா குற்றச்சாட்டுகளை அடுக்கிட்டு போயிட்டாப்புல பிரஸ்ல. அதை தொடர்ந்து பெருசா இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அதை கவர் பண்ணாங்களான்னு கேட்டீங்கன்னா இல்லை. எங்க கவர் பண்ணிட்டாங்கன்னா, Vijay அண்ணா அவர்கள் எங்கெங்க போறாரோ, அவர் கார் எங்கெல்லாம் போகுதோ அங்கெல்லாம் மீடியா ஃபாலோ பண்ணுது. ரசிகர்கள் தொண்டர்கள் வராதீங்க அப்படின்னு சொன்னா மீடியா ஃபாலோ பண்ணுது. இந்த மீடியா ஆனா எந்த அளவுக்கு போயிட்டாங்க அப்படின்னா, ஒரு கேமரா நம்ம வந்து ரெண்டு பேர் பைக்ல ஹெல்மெட் போட்டு வராதீங்க அப்படின்றதையே வந்து தெளிவா சொன்னவர், அவரை ஃபாலோ பண்ணிட்டு ஒருத்தர் பைக் ஓட்டுறாரு, அவரும் ஹெல்மெட் போடல. அவருக்கு பின்னாடி ஒருத்தர் அவ்வளோ பெரிய கேமராவை தூக்கி ஷோல்டர்ல வச்சிருக்காரு, அவரும் ஹெல்மெட் போடல, ப்ராப்பராகவும் உக்காரல, திரும்பி ரிவர்ஸ்ல உட்காந்துருக்காரு, கேமராவை தூக்கி காரை சுத்திக்கிட்டே சைட்லேயே போய்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஆபத்து. பொதுமக்களுக்கு சொல்றீங்க, ரசிகர்களுக்கு சொல்றீங்க, தவெக தொண்டர்களுக்கு சொல்றீங்க, எவ்வளோ அறிவுரைகள் சொல்றீங்க. ஊடகவியலாளர்கள், இந்த கேமராமேனு, ரிப்போர்ட்டர்ஸ் இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வந்து எடுத்து சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். நீங்க கொஞ்சம் ரசிகர் மனப்பான்மையிலேருந்து வெளியே வாங்க. ஒரு ஒரு கட்சியின் தலைவர் நீங்க ஆபத்துல போய் சிக்கிக்க கூடாதுன்னு திரும்ப திரும்ப சொல்றாரு. அதை காதுல வாங்கி நீங்க செயல்படணும்னு நினைக்கிறேன். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, மதுரை திண்டுக்கல்ல முடிச்சுட்டு இன்னைக்கு வந்து ஆஹ் மதுரைக்கு வந்து வந்துகிட்டு இருக்காரு. அந்த இடத்துல ஏர்போர்ட்ல என்னை வந்து பவுன்சர்களை அடிச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட போய் சண்டை போட்டு, அந்த பவுன்சர்கள் பாவம் பாஷையும் தெரியாது ஒன்றும் தெரியாது, ஒரு ஒய் கேட்டகரி பாதுகாப்புக்குள்ள இருக்கிறவர்கிட்ட போயிட்டு நீங்க கிட்ட போயிட்டு மைக்க போறது, அவர் குறுக்க குறுக்க ஓடுறது ஓடிடுறது, இதெல்லாம் வந்து யாருன்னா ஏதாவது பண்றதுக்கு வந்தா கூட அவங்களால கணிக்க முடியாது.
இதையே இன்னொரு ஊடகம் ஒரு லெவலுக்கு மேல போய் என்ன பண்ணாங்கன்னா, நேற்று Vijay அண்ணாவுடைய ரசிகர் ஒருத்தர், அவர் வந்து கட்சியில இருக்காரோ என்னவோ தெரியல, மதுரையை சேர்ந்தவர், ரொம்ப வருஷமா நான் பயணிக்கிறேன் அப்படின்றத அவர் பேட்டியில சொல்லியிருக்காரு. அவரு சால்வை எடுத்துக்கிட்டு வந்து இவரை கைட் பண்ணி ஏர்போர்ட்ல இருந்து அனுப்புறதுக்காக வந்ததா சொல்றாரு. ஆனா அவர் பின்னாடி குறுக்க இருந்து பாதுகாப்பு வீரர்கள்லாம் புள்ள பூந்து ஒரு மாதிரி வரவும் பதட்டத்துல அந்த பாதுகாப்பு படையில இருக்க ஒரு ஒரு துப்பாக்கியை கையில எடுத்துட்டாரு. ஆக்சுவலா அந்த வீடியோ நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், அவர் துப்பாக்கியை உள்ள வைக்கிறதோ இல்லை எடுக்கிறதோ ஏதோ ஒன்று பண்றாரு. அந்த டைம்ல உங்க குறுக்க வரும்போது கையை தூக்கும் போது கையோட துப்பாக்கி வந்துருச்சு. கண்டிப்பா அது மிஸ்டேக். ஏன்னா கையில தெரியாம வந்த துப்பாக்கியில ட்ரிகர் அழுத்தி இருந்தாருன்னா ஒரு உயிர் போயிருக்கும். இது மிகப்பெரிய அசம்பாவிதமா மாறி இருக்கும். ஸோ பாதுகாப்பு அதிகாரிகளும் கொஞ்சம் கவன கவன கவனத்தோட இருக்க வேண்டியது கடமை. ஆனா அதை வேற லெவல்ல பீக் பண்ணிட்டாங்க. Vijay ரசிகரின் தலையில் துப்பாக்கி வைத்த காவலர், Vijay ரசிகரின் தலையில் துப்பாக்கி வைத்த பாதுகாப்பு படையினர், பவுன்சர்களால் தாக்கப்படும் பத்திரிகையாளர்கள், பவுன்சர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் கைகலப்பு சண்டை, இதுதான் பிரேக்கிங் நியூஸ். என்னடா பண்றீங்க அப்படின்ற மாதிரி அப்புறமா விசாரிச்சாதான் தெரியுது, அவரே அதை பெருசா எடுத்துக்கல, அவருக்கே அது தெரியல. அவர் குறுக்க வரும்போது பாதுகாவலர் அவங்கள தடுக்க முயற்சி பண்ணியிருக்காங்க, அவ்வளவுதான். துப்பாக்கியை காட்டி மிரட்டி திட்டி உங்களை சுற்றுவான்லாம் யாரும் சொல்லல, யதார்த்தமா நடந்த ஒரு விஷயம், அதை அவரே ஒத்துக்கிறாரு. ஆனா அந்த புதிய தலைமுறை இருக்காங்க பாருங்க, போயிட்டு மைக்கை போட்டு அவரை தேடி கண்டுபிடிச்சு அவர் வீட்டுக்கு போய் மைக்கை போட்டாங்க. என்னன்னா, யாராவது கட்சியை விட்டு வெளியே போனாலோ இல்ல யாராவது கட்சியை பத்தி தப்பா பேசினாலோ அந்த இடத்துல மெயின் ஸ்ட்ரீம் மீடியா தைரியமா போய் தாராளமா எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் எந்த காட்டுக்குள்ள இருந்தாலும் போய் மைக்க போடுது. ஆனா ஒரு நல்ல விஷயம் நடந்தா அந்த இடத்துல கண்டுக்க கூட மாட்டாங்க. இந்த மாதிரி போயிட்டு அவர் வீட்டுல மைக்க போட்டாங்க. ஆனா இவர் எதிர்பார்த்த பதில் வரல. ஒரு கேள்விதான் கேட்கிறாரு, இந்த மாதிரி பாதுகாப்பு அதிகாரிகள் உங்க தலையில துப்பாக்கி வச்சாங்களே, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, எப்படி உணர்றீங்க அப்படின்ட்டு. இது வந்து பழைய காமெடி, மாநாட மயிலாடெல்லாம் நடக்கும்போது இப்படிதான் டிஆர்பி ஏத்துறதுக்கு என்ன பண்ணுவாங்க, இந்த சூழ்நிலை நீங்க எப்படி உணர்றீங்க, இந்த தோத்தத்தை நீங்க எப்படி நினைக்கிறீங்க, உங்க கண்ணு தண்ணி வர மாதிரி இருக்கு, அழுவுங்க அழுவுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்கிரிப்ட் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி அவர்கிட்ட மைக்க போட்டு திரும்ப திரும்ப அவர் தெளிவா சொல்றாரு, அவரை நாங்க வழி அனுப்புறது தான் எங்களுடைய வேலை, அதுக்காக தான் வந்தோம், அவர் தான் எங்க உயிர், அவரை காப்பாத்துறது தான் எங்களுடைய கடமையும், அதை தான் பாதுகாப்பு ப அதிகாரிகளும் செய்யறாங்க, அதுல தவறு ஒன்றும் இல்லை, அவர் துப்பாக்கியை எடுத்திருக்காருன்றாங்க, எனக்கே அது தெரியல, நிறைய பேர் என்னோட நண்பர்கள் ஃபோன் பண்ணி சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரியும், அந்த மாதிரிலாம் எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கல, ஒரு பிரச்சனையும் கிடையாது, இதை பெருசாக்காதீங்கன்னு சொல்றாரு. நாலு முறை கேட்கிறாப்புல திரும்ப திரும்ப அந்த கேள்வியை, அவர் திரும்ப திரும்ப அதே தான் சொல்றாரு. என்னன்னா இவர் எதிர்பார்த்த பதில் அவருக்கு கிடைக்கல, இவங்க எதிர்பார்க்கிற பதில் வர வரைக்கும் நோண்டிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்துல விரக்தியாகி ஏதாவது ஒரு வார்த்தையை விடுவாங்க, அந்த வார்த்தையை வச்சுக்கிட்டு பிரேக்கிங் போட்டுடலாம் அப்படின்ற ஒரு ஐடியால அப்படியே எந்த ஒரு ஜோஸ்ல அந்த பைட்டை வந்து அவர்கிட்ட போய் போட்டாரோ அப்படியே ஆஃப் ஆகி நன்றி மிஸ்டர் குகன் அப்படின்ற மாதிரி முடிச்சுட்டு போறாங்க. எதுக்குடா இந்த எச்சத்தனம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கும் தோணுது. சரி, மீடியா இப்படிதான் இருக்கு. சரி, அடுத்த சிறை அமைச்சராக sekar babu அவர்கள் செல்வாரா, இல்ல நீதித்துறை தன்னுடைய சாட்டையை இந்த நியாயத்தின் பக்கம் திருப்புமா, இந்த விசாரணை முடுக்கி விடுமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தடுத்து திமுகவின் செயல்பாடுகளை பார்த்து இயற்கைக்கே பொருட்களடா அப்படின்ற மாதிரி மேடையிலேயே லைட்டு விழுந்தது. கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. நீங்க இருக்கிற மேடையில ஏதோ லைட்டு ஊந்தது, அதனால வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. நிறைய இடங்கள்ல கண்ணுக்கு படாத இடங்கள்ல நீங்க கட்டுற லைட்டு, கொடி கம்பம், பேனரு இதெல்லாம் உளுந்துகிட்டு இருக்கு. நிறைய பேர் செத்துக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் கொஞ்சம் மனசுல வச்சு பண்ணீங்கன்னா நல்லா இருக்குன்றதுக்கு தான் இயற்கையை உங்களுக்கு பாடம் எடுத்ததா நான் நினைக்கிறேன். இந்த காணொலியை பத்தின கருத்துக்களை உங்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் உங்க Vellore NKR.